Happy morning friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். இன்றைக்கி மார்னிங் என்னென்ன மார்னிங் ரொட்டீன் தான், ஸ்கூலுக்கு என்னென்ன பேக் பண்ணுறேன், ஸ்கூலுக்கு எப்படியெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog இருக்க போகுது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான ஒன் பாட் ரெசிபி கூட ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கூட. மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆப்பம், இடியாப்பம் இதுக்கெல்லாமே ரொம்ப மைல்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஸ்டியூமே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். ஸோ அதை வந்து நான் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். நேற்று காலையில் வந்து ஆப்பமாவு அரைச்சி வச்சேன். நேற்று ஈவினிங் வந்து பஜ்ஜி அது மாதிரி சொஜ்ஜி அந்த மாதிரி நிறையா சாப்பிட்டாங்காட்டி ஹெவி ஆயிடுச்சு. அதனால நைட்டு வந்து கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு. ஸோ அதே வந்து நாலு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். ஸோ அதனால் இன்றைக்கி காலையில் ஆப்பமாவு தான். ஸோ ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பாலெல்லாம் ஸ்கூலில் கொடுத்து விட்டுச்சுன்னா ஒரு வேளை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் ஸ்டூ தான் செய்கிறேன். ஸோ நான் எப்படி வெஜிடபிள்ஸ் ஸ்டூ செய்வேன், குழந்தைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும், நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெஜிடபிள்ஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். பட்டாணி, கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு காய் எடுத்திருக்கேன், பட்டாணியும் உருளைக்கிழங்கும். கிட்ஸோட ஃபேவரட் உருளைக்கிழங்கு. ஸோ அது கூட கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து தேங்காய் எண்ணெயில் தாளித்தோம்னா அரோமா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணாமல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் இல்லைன்னா அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் வந்து நம்ம தேங்காய் ஆட்டுவோம் இல்லையா, ஸோ அப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு தட்டி வச்சது, கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. பச்சை மிளகா மட்டும்தான் காரத்துக்கு போடுற, மிளகாத்தூள் அதெல்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல, மஞ்சள் தூளுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு பழுத்த தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுவுமே நல்லா மசிய மாதிரி வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம் வதங்குறக்குள்ளே. ஸோ அதுக்கு வந்து தேங்காய் வந்து காமுடி அளவு தேங்காய், நாலு நாலு கேஷ்யூ நட்ஸு. ஸோ தேங்காய் வந்து நமக்கு காமுடி இருந்தால் போதும், ஏன்னா கேஷ்யூ நட்ஸும் போடுறோம். ஸோ அதனால் திக்னஸ் அதுவே கொடுக்கும். ஸோ கேஷ்யூ நட்ஸ் போடுறங்காட்டி நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா அரோமாவும் இருக்கும். ஸோ அதனால் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷன் இல்லைன்னா வேண்டாம். ஸோ நாலு கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சோண்டு கசகசா, அரை டீஸ்பூன் அளவு கசகசா, கூடவே வந்து சீரகம், சோம்பு. காரம் வேணும் இதுலேயும் வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி கீரி ஆட் பண்ணியிருக்கிறங்காட்டி இதில் தேவைப்படாது. பட்டை கிராம்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து இதே போதும். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். கரம் மசாலா ஆட் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதுலேயுமே வரும். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டு.
டெய்லி சாப்பாடு கொண்டுட்டு போகிறனால போர் அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தோசை வேணும்னு கேட்டிருந்தா நான் தோசை மாவு ஆட்டல, ஆப்ப மாவு தான் ஆட்டியிருந்தேன். ஸோ அதனால இன்றைக்கி ஆப்பம் சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தேங்காய் பால் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். நான் தேங்காய் பால் கொண்டுட்டு போனால் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு தெரியல ஸ்கூலுக்கு. ஸோ அதனால வந்து அதுவும் வெயில் காலம் வேறு இல்லையா, ஸோ அதனால் நான் இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ் ஸ்டியூ மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். ஸோ அதனால் இதில் எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு இல்லையா, ஸோ அதனால் இது கொடுத்துட்டா பெட்டர் ஆப்ஷன். ஸோ அதனால் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாட்லேயும் செய்யலாம், இல்லைன்னா குக்கர் ப்ரெஷர் குக்கர்லேயும் இந்த மாதிரி தாளிச்சு விட்டுட்டோம்னா ரெண்டு விசில் விட்டு இறங்கினோம்னா சூப்பரான ஸ்டூ ரெடி ஆயிடும். நமக்கு தேவையான அளவு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதுவுமே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ வாட்டர் விட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்கும் போது லிட்டை க்ளோஸ் பண்ணி எடுத்தோம்னா ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான வெஜிடபிள்ஸ் ஸ்டூ ரெடி ஆயிரும். சப்போஸ் நீங்கள் வந்து பாட்டில் குக் பண்ணுறீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ரொம்ப அரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நுரை கட்டி மேலே பொங்கி வந்துடும். ஸோ அரை க்ளோஸ் பண்ணி குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வெஜிடபிள்ஸ் ஸ்டூ ரெடி ஆயிரும். எப்படி செஞ்சாலுமே அந்த காய்கள் வேகிறதுக்காக தான் நம்ம வந்து விசில் விடுறதே. ஸோ அதனால் ஓப்பன் பாட்டில் குக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ப்ரெஷர் குக்கர்லேயே வச்சுக்கலாம். நம்ம ஸ்கூல் போ அவசர அவசரமாக கிளம்புறதுக்கு இந்த மாதிரி குக்கரில் வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் ஆப்பம் தான் சுடணும். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்குள்ளே பசங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சும் வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பாலாத்தி கொடுத்துட்டு எல்லா வேலையும் ஒன் பை ஒன் பையாக செஞ்சுட்டே இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும் ஸ்கூலுக்கு போகிறக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக தான் சமைக்கிறோம். ஏன்னா மதியானத்துக்கு வந்து கவுனி அரிசி கஞ்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதுவும் ஊற வச்சுருந்தோம். காலையில் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டா காலையில் எழுந்திரிச்சு மதியானத்துக்கு வந்து கஞ்சி வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நைட்டே சோக் பண்ணிட்டோம்னா அதுவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ ப்ரெஷர் குக்கர் நான் போட்டு மூடி வச்சிட்றேன். ஸோ இது ரெண்டு விசில் வந்து இறங்கினோடனே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். குட் மார்னிங் சொல்லு.
Morning.
Good morning. Hi சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. உனக்கு என்ன வேணும் இன்னைக்கு? ஆப்பம் வேணுமா? ஆப்பம்.
Elma, Elma,
ம், அப்புறம் என்ன வேணும்?
Kayaka,
கொய்யாக்காவா? சரி, இது பேர் என்ன?
Kayaka,
இது பேர் என்ன?
Kayaka.
கொய்யாக்காவா?
Mm.
இது பேர் என்ன?
Kayaka,
இது பேர் என்ன? இது பேர் என்ன?
Kayaka,
அது கொய்யாக்காங்கிறது. இது
Kayaka,
இது வந்து ஆரஞ்சு.
R, R,
இது என்னது? orange. இது
F, R, F, R,
பால் பேக்கெட்.
R,
யாருக்கு இந்த பால்?
N, N,
ஆ, யாருக்கு?
F,
உனக்கா?
திவிமா, நீ ஒன் டூ த்ரீ சொல்லி பார்க்கலாம். ம் ஒன் ம் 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 ஃபைவ்க்கு அப்புறம் தான் சிக்ஸு.
Two, three, four, six, seven, eight, nine,
ம் ம் டென் ten ten.
ten, ten, ten.
சரி, மித்து சொல்லுவாங்கல்ல, welcome sir welcome ma'am அந்த மாதிரி நீ சொல்லு. ம் ம் thank you. அரைவாசி காணோம். இந்த தோசை வேணுமா? ம் தோசை எத்தனை தோசை வேணும்? மூணு தோசையா? த்ரீ தோசை. ஆ த்ரீ தோசையா? ஊத்தலாமா? மித்து எங்க? ம் ஏட பையன் எந்திரிச்சு வந்தோன்னே அவன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா மாவு சூப்பராக புளிச்சிருந்துச்சு. ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஆப்பமாவும். ஸோ இதை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு தண்ணி விட்டு நல்லா கிளறி எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எப்படி மா ஆப்ப மாவு அரைப்பேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு டம்ளர் வந்து இட்லி அரிசி போடுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து, கூடவே கொஞ்சோண்டு வெந்தயம், இதை நல்லா சோக் பண்ணி வச்சுருவேன்.
என்ன பண்றீங்க?
ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா சோக் பண்ணதுக்கப்புறமா மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ அரைக்கும் போது கூடவே வந்து தேங்காய் வந்து துருவி ஆட் பண்ணிக்கிட்டோம்னா, அரை மூடி தேங்காவோ இல்லைன்னா ஒரு ஒரு ஃபுல் மூடி தேங்காவோ ஆட் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
என்ன பண்றீங்க? தோசை பசிக்கிறதாக்கா நாக்கு சரி.
அந்த புளிச்சு வரும்போது அந்த நம்ம ஆப்பம் சுடும்போது அந்த டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். அந்த லேயர் லேயராக வரும். அந்த பிச்சம் போனால் அந்த லேயர் லேயராக வரும். பேக்கிங் சோடா தேவையில்லை. அதே மாதிரி பழைய சாப்பாடு வந்து கூல் பண்ணி செய்வாங்க இல்லையா, ஸோ அதுவுமே தேவையில்லை. இதை மாதிரி விட்டுட்டோம்னாவே சூப்பராக இருக்கும். ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் நல்லா புளிக்க வச்சுட்டு நம்ம மாவை கரைச்சோம்னா சூப்பராக ஆப்பமாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு, வெஜிடபிள்ஸ் ஸ்டூவும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து நான் இன்றைக்கி கடல பர்ஃபி தான் கொடுத்துருந்தேன். எப்போவுமே நட்ஸ் கொண்டுட்டு போகிறனால அவனுக்கு மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னான். ரொம்ப போர் அடிக்குது ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு, அதனால இன்றைக்கி வேறு மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் இன்றைக்கி கடல பர்ஃபி கொடுத்துருந்தேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுப்பேன், ஆனால் அவன் வந்து அப்படியே டிஃபன் பாக்ஸில் வந்துடும். ஸோ அதனால தான் கடல பர்ஃபி, நட்ஸு, வேறு ஏதாச்சும் உருண்டை, கடல உருண்டை இந்த மாதிரி கொடுத்துட்றது. ஸோ இப்போ வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பார்த்துடலாமா? நீ பார்க்குறியா? சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு. ம் இந்தா. அப்படியே பையனுக்கும் சாப்பிட வச்சு பார்க்குறேன். ம் டேஸ்ட் பாரு. சூப்பராக இருந்தாயா? சூப்பரா நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? ம் பாய்.
நாக்கு.
விடுதா?
நாக்கு. இது காய்.
குழந்தைங்களுக்கு பிடிச்சாலே ரொம்ப சக்ஸஸ் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Bye.
சூடு.